ஓம் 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 சர்வே பவந்து சுகின
ஓம் சர்வே பவந்து சுகின
சர்வே சந்தி நிராமயா
சர்வே சந்தி ராமயா
சர்வே பத்ராணி பஸ்யந்தி
சர்வே பத்ராணி பஸ்யந்தே
மாகஜி துகபாக்கவே.
மா கஜி துகப்பாக்குவே.
எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும்.
எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும்.
எல்லோரும் நோயில்லாமல் இருக்க வேண்டும்.
எல்லோரும் நோயில்லாமல் இருக்க வேண்டும்.
எல்லோரும் நன்மை பெருக வேண்டும்.
எல்லோரும் நன்மை பெருக வேண்டும்.
யாரும் துன்புறாது இருக்கட்டும்.
யாரும் துன்புறாது இருக்கட்டும்.
எல்லாரும் பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கீங்களா? அதுக்கு இப்ப மந்திரம் படிக்கும். கணபதி வாழ்த்து. ஐந்து கரத்தனை
ஐந்து கரத்தனை
ஆனை முகத்தனை
ஆனை முகத்தனை
இந்தின் இளம்பிறை
இந்தி நிலம்பிரை
போலும் எயிற்றனை
போலும் எயிற்றனை
நந்தி மகந்தனை
நந்தி மகந்தனை
ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
போற்றுகின்றேனே. ஓம் கஜானனாம் பூத கணாதி சேவிதம்
ஓம் கஜானனா பூஜகதாந்தி சேவிதம் கவித ஜம்பு கலசார கசிதம் உமாசுதம்
கபித்த ஜம்பு கலசார பச்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
ஒரு பூ எடுத்து தண்ணியில நனைச்சு பிள்ளையாருக்கு போடுங்க. பிள்ளையார பார்த்து தொட்டு கும்பிடுங்க.
ரொம்ப அப்ப தம்பி என்னாச்சு?
கோயில்ல விளக்கு ஏற்றுவாங்க. அதுக்கடுத்தாலும் நமக்கு கோயில்ல விளக்கு ஏற்றியாச்சு, நம்ம விளக்கு ஏற்றுவோம்.
ஓலை எடுக்கவே ஊர் ஊரா சுத்திட்டேன். ஒரு இடத்த மினிட்ட கொண்டு காமிச்சிட்டு வந்தேன்.
விளக்கு ஏற்றிட்டு இந்த மந்திரம் படிங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
இந்த இடத்துக்கு வந்து ஓலை எடுத்துட்டு வா, இரநூறு ஓலை தாண்டி கிடக்கு, அள்ளி போட்டு வாங்கன்ட்டு.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 ஊதுபத்தி தந்திருக்காங்களா? ஊதுபத்தி பத்தி
அள்ளிட்டு இருக்காங்க போல.
பத்தி பொருத்தி விளக்கு காமிச்சுக்கோங்க.
இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய
எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
தேவி வாழ்த்து.
தேவி வாழ்.
சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வ மங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சரண்யே திரண்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணச்சரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டி ஸ்ரீ விநாசானா சக்தி பூதே சனாதனி குணச்சரே குணமயே நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த பரித்ராண பராய
சரணாகத தீனாத்த பரித்ராண ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க மாளிகை ஜோதியுள்ள
எந்தன் குடிவிளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாரும் அம்மா.
மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும்
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே. என்றும் ஏற்றி தொழுதிடவே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
எல்லாருக்கும் தண்ணி தந்துட்டாங்களோ அந்த தண்ணியில கொஞ்சம் மஞ்சள் கலந்த அரிசியை போட்டுட்டு கையால மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எல்லாரும் கையெடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை
அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை
அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. தொட்டு கும்பிட்டுக்கோங்க. விளக்கு நூத்தி எட்டு அர்ச்சனை பண்ணணும். ஆள்காட்டி விரல் தவிர மற்ற விரல்களால பண்ணுங்க. முதல்ல ஐம்பத்தி நாலு அர்ச்சனை குங்குமத்தால பண்ணுங்க. அதுக்கடுத்ததுல ஐம்பத்தி நாலு அர்ச்சனை மலர்களால பூக்களால. ஐம்பத்தி நாலு அர்ச்சனை குங்குமத்தால பண்ணுங்க. குங்குமத்தால பண்ணுங்க. குங்குமத்தை வச்சு. ஓம் சிவாயை நமக. ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் மங்கல்யாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
அதுக்கடுத்ததுல பூக்களால அர்ச்சனை பண்ணணும். ஐம்பத்தி நாலு அர்ச்சனை. ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் மோகநாசினியை நமக.
ஓம் மோகநாசினியை நமக.
ஓம் அமிர்தநாசினியை நமக.
ஓம் அமிர்தநாசினியை நமக.
ஓம் வியாதிநாசினியை நமக.
ஓம் வியாதிநாசினியை நமக.
ஓம் தாரித்ரியநாசினியை நமக.
ஓம் தாரித்ரியநாசினியை நமக.
ஓம் பயநாசினியை நமக.
ஓம் பயநாசினியை.
நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் கோமத்தியை நமக.
ஓம் கோமாத்யை நமக.
ஓம் மகாபாலாயை நமக.
ஓம் மகாபாலாயை நமக.
ஓம் கம்சசனாயை நமக.
ஓம் கம்சனாயை நமக.
ஓம் வேத மாத்ரை நமக.
ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் சாரதாயை நமக.
ஓம் சாரதாயை நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரை நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.
ஓம் சர்வபரண பூசிதாயை நமக.
ஓம் சர்வபரண பூஜாயை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் பவானியை நமக.
ஓம் பவானியை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் சாம்பவியை நமக.
ஓம் சாம்பவியை நமக.
மிச்ச பூவை எடுத்து நெஞ்சால வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுவேன். ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
புஷ்பாணி
விளக்கு பாத்திரம் சொல்லுவேன். விளக்கு பாத்திரம் தொட்டு போகும்.
பேரருள் கடலாம் பொருளே போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
மூலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமனும் பொருளாய் உள்ளம் வல்லியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறம்பளர் நாயகி அம்மையே போற்றி.
அறவள நாயகி அம்மையே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்வாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்டர் அகந்தம துமணி போற்றி.
தொண்டர் அகந்தம துமணி போற்றி.
முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளி
சுடராய் நின்ற இறைவி போற்றி.
எரிசுடாய் நின்ற இறைவி போற்றி.
ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி.
தூண்டு சுடரைய ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமசிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கலந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பனும் மனையக விளக்கே போற்றி.
உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
உள்ள தகழி விளக்கே போற்றி.
உள்ள தகழி விளக்கே போற்றி.
மடமனும் உணர்னை விளக்கே போற்றி.
மடமெனும் உணர்தை விளக்கே போற்றி.
உயிரனும் திரிமயக்கு விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி.
இடப்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகோள் விளக்கே போற்றி.
ஆதி
விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாம் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணருமாம் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி.
உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
உருவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உருவோர் உள்ளத்து ஒளியே எரிவாய் போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
செந்தா மறைத்தாள் தந்தாய் போற்றி.
செந்தா மறைத்தால் தந்தாய் போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி.
மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
பாவம் பிரியா பராபரை போற்றி.
பாவம் பிரியா பரபரை போற்றி.
ஆகம முடிமே
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி.
உங்களல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஒப்புற வாழ்வருள் போற்றி.
உலகம் உவபுற வாழ்வாய் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
வினை பசிப்பினி ஒளித்தல் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பொருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்கு மாதிரி இந்த மந்திரத்தை மந்திரத்தை விட்டுருவோம். ஓம் பிரணாய ஸ்வாஹா.
பிரணாய சுவாகா.
ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் ஞானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய சுவாகா.
ஓம் சுமானாய ஸ்வாஹா.
ஓம் சுமானாய சுவாகா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. எல்லாரும் கை தட்டி பாடுங்க.
மரியம்மா
கோயில் கொண்ட சிவகாமி அம்மா,
கோவில் கொண்ட சிவகாமியம்மா,
பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா,
பூவிருந்த வள்ளி தேவ யானையம்மா,
கோல வேதவல்லி விசாலாட்சி,
திருக்கோல வேதவல்லி விசாலாட்சி,
கோல மாமதுரை மீனாட்சி,
திருக்கோல மாமதுரை மீனாட்சி,
கோயில் நாணமிட்டேன் இங்கு தாயே,
கோவில் நானணிந்தேன் இங்கு தாயே,
சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே,
சுடராக வாழி கருமாரியம்மா,
கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும்,
கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும்,
காலிரண்டும் முன்னடியை நாட வேண்டும்,
காலிரண்டும் முன்னடியை நாட வேண்டும்,
கண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும்.
பண்ணமைக்கும் நாமுனையை பாட வேண்டும்.
பக்தியோடு காலுனையே கூட வேண்டும்.
பக்தியோடு காலுமையை கூட வேண்டும்.
எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும்.
எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மக்களுடைய குறைகளை நீ தீருமம்மா.
மக்களுடைய குறைகளை நீ தீருமம்மா.
அம்மா கற்பூர நாயகிய கனகவல்லி,
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா,
காளி மகமாயி கருமாரியம்மா,
நெற்றினிலே குங்குமமே நிறைய வேண்டும்.
நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும்.
நெஞ்சினில் உன் திருநாமம் நிலவ வேண்டும்.
நெஞ்சிலே உயிர் நாமம் நிலவ வேண்டும்.
சுத்தமெல்லாம் நீரூழி வாழ வேண்டும்.
சுத்தமெல்லாம் நீரூறி வாழ வேண்டும்.
கருமாரியம்மா.
காளி மகமாயி கருமாரியம்மா,
எல்லாரும் அப்படியே எந்திரிச்சு நின்று கற்பூரம் ஏத்துங்க. திங்களில் ஜோதினி,
திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அந்தியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, தங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே.
தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. அப்படி கீழே உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கண்ணுலையும் நெஞ்சிலையும் தலையிலையும் தொட்டு வச்சுக்கோங்க கற்பூரத்தை. பக்கத்துல இருக்கவங்களும் சொல்லிடுவாங்க. மகேஸ்வரி யத் பூஜிதம் மயாதேவி பரிபூர்ணம் நமஸ்துதே.
மகேஸ்வரி யத் புதினம் மயாதேவி பரிபூர்ணம் நமஸ்துதே.
தேவி, நாங்கள் செய்த பூஜையில் மந்திரம், நடைமுறை, பக்தி இவற்றில் குறைகள் இருந்தால் அவற்றை நிறைவு செய்வதாக.
தேவி, நாங்கள் செய்த பூஜையில் மந்திரம், நடைமுறை, பக்தி இவற்றில் குறைகள் இருந்தால் அவற்றை நிறைவு செய்வாயாக.
விளக்கு பார்த்து தொட்டு கும்பிடுங்க. மங்களம். எல்லாரும் கை தட்டி மங்களம். சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய காப்பதாய மங்களம். கஜனாய மங்களம், சரணனாய மங்களம்,
ஜனனாய மங்களம் சரணாய மங்களம்.
ரகுவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம்,
ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம்,
சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
ராமகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம்,
ராமகிருஷ்ண மங்களம் சாரதைக்கு மங்களம்.
ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம்,
ஆனந்த மங்களம் விவேகாந்த மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்தம் கமைய.
அமுதம் கமைய.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக.
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாயாக.
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்விற்கு அழைத்து செல்வாயாக.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ண முதட்சியதே பூர்ணஸ்ய பூர்ண மாதாய பூர்ண தேவாவசியதே.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ண பூர்ண முதட்சியதே பூர்ணஸ்ய பூர்ண மாதாய பூர்ண மேவாசியதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அங்கும் பூரணம் இங்கும் பூரணம், பூரணத்திலிருந்து பூரணத்தை எடுத்த பின் பூரணமே எஞ்சியுள்ளது.
அங்கும் புரணம் இங்கும் புரணம். பூரணத்திலிருந்து பூரணத்தை எடுத்த பின் பூரணமே எஞ்சியுள்ளது.
எல்லாரும் விளக்கு பார்த்து தொட்டு கும்பிட்டுக்கோங்க.